I D P L திட்டத்திற்கு குழாய் பதிக்க நிலம் தரும் விவசாயிகளுக்கு இரட்டிப்பு இழப்பீடு வழங்குவது குறித்த பேச்சுவார்த்தை கூட்டத்தில் எங்களுக்கு பணம் வேண்டாம், எங்கள் நிலம்தான் வேண்டும் என விவசாயிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. இருகூர் முதல் தேவனஹள்ளி வரை I D P L குழாய் பதிக்கும் திட்டம் நடைபெற்று வருகிறது. பல்லடம் பகுதியில் விவசாய நிலங்களின் வழியே குழாய் பதிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் முன்னூறு நாட்களுக்கு மேலாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனிடையே இன்று பல்லடம் வட்டாட்சியர் தலைமையில் விவசாயிகள் கருத்து கேட்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் குழாய் பதிக்கும் நிலங்களுக்கு இரட்டை இழப்பீடு வழங்குவதாக தெரிவித்த நிலையில் விவசாயிகள் மறுப்பு தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து விவசாயிகள் பல்லடம் வட்டாட்சியரிடம் I D P L குழாய்களை தங்களின் விளைநிலங்களின் வழியே செல்ல அனுமதிக்க மாட்டோம் என்றும், ஏற்கனவே அமைக்கப்பட்ட குழாய்களை அகற்ற வேண்டும் என்றும், அற வழியில் போராடும் தங்களுக்கு தீர்வு கிடைக்கவில்லை என்றால் சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் நடைபெறும் என்று தெரிவித்தனர். மேலும் விவசாயிகள் கூட்டத்தை புறக்கணித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
வணக்கங்க. I D P L போராட்டத்தால் I D P L pipe குழாய் பதிப்பினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் வருவான். என்னுடைய பேர் ஈஸ்வரமூர்த்திங்க. பல்லடம் நாரணாபுரம் கிராம பகுதியை சேர்ந்தவன் நான். எங்களுக்கு ஏற்கனவே பெட்ரோநெட் பைப் லைன் மூலிமா பைப்பு குழாய் பதிக்கப்பட்டு ரெண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு வாக்கில் அது செயல்பாட்டுக்கு வந்திருந்தது. அந்த குழாயினுடைய இணைப்பாகவே இன்னொரு புதிய குழாய் பதிப்பதாக உத்தேசிக்கப்பட்டு அதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு வர்றாங்க. இந்த பைப் லைனுடைய தூரம் வந்து முந்நூற்றி நாற்பது கிலோமீட்டருங்க. இந்த முந்நூற்றி நாற்பது கிலோமீட்டரில் இரநூத்தி எழுபது கிலோமீட்டர் வந்து சாலையோரமாக செயல்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே பணி நடந்துட்டு இருக்குது. அது மிச்சம் இருக்கக்கூடிய எழுபது கிலோமீட்டர் மட்டும்தான் பட்டா பூமியில் வர்றதா இங்கே வந்து நம்மளுக்கு நோட்டீஸ் கொடுத்து அதுக்குண்டான பணிகளை செஞ்சிட்ருக்காங்க. இதை கண்டித்து நாங்கள் முந்நூற்றி நான்காவது நான் நான்கு நாளாக வந்து போராட்டம் அற அறவழி போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். அவினாசிபாளையத்திலிருந்து ஒவ்வொரு கிராம இதுகளையும் வந்து தலைமையை வச்சு அங்கங்கே வந்து அறநேர போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோம். முந்நூறு நாளாக நடந்துட்டு இருக்கிற இந்த போராட்டத்துக்கு வந்து அரசாங்கத்திலிருந்து இதுவரை எந்த விதமான ஒரு இது வரலைன்னு சொல்லி சொல்ல முடியல. ஏன்னா மா மாவட்ட நிர்வாகம் கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்துச்சு. மாநில அரசாங்கத்தினுடைய எந்த விதமான அப்ரோச்சும் இல்லாதங்கிற காலகட்டத்தில் இன்றைக்கி நஷ்டீடு கொடுக்குறங்கிற ஒரு பேரில் வந்து பல்லடத்தில் இப்போ பல்லட தாசில்தாரனுடைய தலைமையில் இன்றைக்கி கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் விவசாயி பல்வேறு பகுதியிலிருந்து விவசாயிகள் வந்து கலந்துட்டாங்க. நாரணாபுரம் ப போட்ட ப கிராமங்களிலிருந்து வந்து இவங்க எல்லாத்துடைய ஒட்டுமொத்த கருத்தை இங்கே பதிவு செஞ்சது என்னன்னு கேட்டிங்கன்னா, புதிதாக பதியப்படுகின்ற இந்த குழாய் பதிப்பை கண்டிப்பாக விட மாட்டேங்கிறத முதல் பாயிண்ட்டை நாங்கள் சொல்லியிருக்கோம். ரெண்டாவது, ஏற்கனவே இருக்கக்கூடிய குழாயை வந்து அப்புறப்படுத்த வேண்டும் சொல்லி கேட்டிருக்கோம். மூணாவது, நஷ்டீடு வந்து வாங்குற ஐடியாவே இல்லைங்கிறத வந்து பதிவு பண்ணியிருக்கோம். இதுவரைக்கும் அறவழி போராட்டமாக நடந்துட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய இந்த போராட்டத்தை வந்து திசை திருப்பக்கூடிய முயற்சியாக வந்து பல்வேறு விதமான இன்னல்களையும் இடர்பாடுகளையும் தொடர்ந்து விவசாயிகளுக்கு இரவு பகல்னு பார்க்காம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இதிலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்காக இந்த இதை வந்து இப்போ பதிவு செய்கிறேன். நாங்கள் கண்டிப்பாக மீறி இதை உள்ள நுழைவார்களே, ஆனால் இது சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்தாலும் எங்களை உயிர் போனாலும் இதை பற்றி கவலைப்படாமல் இதற்கான போராட்டத்தை முன்னெடுப்போங்கிறத உறுதியாக தெரிவிச்சுக்கிறேங்க.
இப்போ வட்டாட்சியர் வந்து உங்களுடைய கருத்துக்கு என்ன சொல்லியிருக்காருங்க? உங்களுடைய கருத்தை பதிவு
வட்டாட்சியர் வந்து நாங்கள் பதிவு செஞ்ச இந்த ப கருத்தை வந்து மேலே மாவட்ட நிர்வாகத்துக்கு அனுப்பிச்சு வச்சு மாநில அரசாங்கத்துக்கும் இதை வந்து தெரியப்படுத்துறதா உறுதியளிச்சிருக்காருங்க.
என் பேர் கணேசன், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் மாநில துணை செயலாளர். நாங்கள் கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே திருப்பூரில் வந்து ஒரு இந்த கருத்து கணிப்புங்கிற பேரில் அஞ்சு பேர்த்த மட்டும் ஒரு கருத்து கணிப்பு கேட்டாங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு, விவசாயிகள் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், இருவூர் டு முத்தூர் வந்து எழுபது கிலோமீட்டருக்கு அனைத்து வட்டார விவசாயிகளை கூப்பிட்டு நீங்கள் ஏற்கனவே போட்ட பைப்பு அடுத்த பைப்பு நாங்கள் போடுறோம், அதோட விவசாயிகளோட என்ன கருத்து கே கேட்கணும்னாங்க. இன்றைக்கி வரைக்கும் அந்த கருத்து கணிப்பு கேட்கல. அப்போ இவனு கேட்டால் ஏ ஏற்கனவே இந்த ஆர்ஓ இருக்குது, எங்களுக்கு மு முழு அதிகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பைப் போடுறதுக்கு வந்தாங்க. எந்த காரணத்தை கொண்டு நாங்கள் அடுத்த பைப்பு போடுற விட மாட்டோம். ஏற்கனவே போட்ட பைப்புக்கு எவ்வளோ அந்த பைப்புக்கு எவ்வளோ ஆயுட்காலம் இருக்கோ அதை முடிச்சு விட்டு நீங்கள் அந்த பைப் எடுத்தாலும் சரி, நீங்கள் அந்த பூமிகளை அப்படி விட்டாலும் சரி, அதில் வந்து இல்லை இந்த இழப்பீடுங்கிற பேரில் இன்றைக்கி வந்து இன்றைக்கி கருத்து கணிப்பு கேட்டாங்க. அந்த ஆய்வுக்கு நாங்கள் வந்து நூறு பர்சன்ட் வந்து நாங்கள் இழப்பீடு வேண்டாம், எங்களோட நிலம்தான் எங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் கேட்டுக்கிறோம்.